அஹ் நாமக்கல் லாரி ஓனர் அசோசியேஷன் மூலிமா அருள் தலைவர் அருள் வழிகாட்டுதலின்படி நாங்கள் எல்லாம் ஒரு நாற்பத்தஞ்சு வண்டியை அஹ், நெல்லூர்லேருந்து, ஆந்திரா மாநிலம் நெல்லூர்லேருந்து நந்தியாலுக்கு கறி ஓட்டவும், நந்தியாலேருந்து சென்னைக்கு சிமெண்ட் ஓட்டவும் ஒரு நாற்பத்தஞ்சு லாரி அனுப்பிச்சி வச்சோம். பதினாலு வீலு, பன்னெண்டு வீலெல்லாம். பதினாலு வீலுக்கு ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரரூவா வாடகையும், பன்னெண்டு வீலுக்கு ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் மாத வாடகையும் பேசி அனுப்பிச்சி வச்சோம். ஏழாம் மாதம் இருபத்தஞ்சாந்தேதியிலேருந்து வண்டி ஓட்டுறது ஸ்டார்ட் பண்ணோம். பத்தாம் மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் வண்டி ஓடுனுச்சு. அதுக்கப்புறம் வண்டியெல்லாம் ஓடலை. எங்களோட பணம் பத்து நாளைக்கு ஒரு தடவை கொடுக்குறதா சொன்னாங்க. இது வரைக்கும் ஒழுங்காக செட்டில் பண்ணல. கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் பணம் அப்படியே நிற்கிது, எங்களுக்கு இன்னும் வரல. பணம் வராதனால எங்களுக்கு இஎம்ஐ கட்ட முடியல, டிரைவருங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியல, டயர் கடைக்கெல்லாம் காசு கொடுக்க முடியல, ஆட்டோ காசு கொடுக்க முடியல. பெரிய இக்கட்டான சூழ்நிலைக்கு நாங்கள் ஆளாகப்பட்டிருக்கோம். அதை வந்து நாங்கள் தலைவர்கிட்ட முறையிட்டு கேட்டால் வாங்கி தரோம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு காலம் கடத்திட்டு இருக்காங்களே தவிர எங்களுக்கு வாங்கி கொடுத்த பாடில்லை. அவர் எங்களுக்கு கான்டாக்ட் எடுத்தவரும் வந்து அஹ், தந்துறேன் தந்துறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. அவரும் இது பண்ணது அவர் எங்களுக்கு தெரியாது யார் என்னன்னு, அசோசியேஷனுக்கு தான் தெரியும். தலைவருடைய நம்பிக்கையில் தான் நாங்கள் சொல்லி தான் எங்களை அனுப்பிச்சி வச்சாரு. இப்போ வந்து எங்களுக்கு பணம் தரல, எங்களை போராட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. எனக்கு பணம் சீக்கிரம் அசோசியேஷன் முடிவெடுத்து எங்களுக்கான பணத்தை வாங்கி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.